ஆத்ம நமஸ்காரம். மூவாயிரம் வருடமாக ஒளி தேகம் இருக்கக்கூடிய ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் என் குரு மகா ஞானகுரு கற்றுக் கொடுத்து அவரிடம் நாம் கற்று இந்த கலையை சொல்லித்து கொடுத்துக்கிறோம். அதாவது எல்லா சித்தரும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் எல்லா அருளாளர்களும் தான் பெற்ற அக அனுபவத்தை பாட்டை எழுதி வச்சு போயிட்டாங்க. குருமுக அரியன்ட்டாங்க. பாட்டு பாட்டோட விளக்கம் செய்முறை பயிற்சி கரெக்டாக நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு மணி நேரத்தை அந்த நிலையை அடைவதற்கு இறைசக்தி மையத்தில் மட்டும்தான் கற்றுத்தரப்படுகிறது. பாருங்க, ஐநூற்றி ஒன்றாவது பாட்டில் இடக்கை வலக்கை இரண்டையும் துதுக்கையால் உண்போருக்கு மாற்றி, இடக்கை வலக்கை இரண்டையும் மாற்றி துதுக்கையால் உண்பாருக்கு சேரவும் வேண்டாம், உறக்கத்தை நீக்கி உரை வல்லாருக்கு இறக்கும் வேண்டாம் இருக்கலும் ஆமேன்னு எழுதியிருக்கார். இந்த பாட்டோட விளக்கத்தை நல்லா கவனிய. இதுவரையிலும் வாசியோகம் என்று யார் சொல்லிக் கொடுத்தாலும் சரி, நீ கற்று பயிற்சி படுத்தாலும் சரி, உண்மை என்பதை இன்றுதான் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நல்லா கவனிங்க. இடக்கை வழக்கை இரண்டையும் மாற்றி, தாயின் வயிற்றுல கர்ப்பப்பையில் குழந்தை உள்ளே இருக்கிற வரலும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் உள் சுவாசம் தானாக ஓடுச்சு. அந்த மூச்சு நீள பதினாறு அங்குலம். அந்த மூச்சை இறைவன் தான் இயக்கிட்டு இருந்தார். நான் குழந்தை மூச்சு இழுத்து விடல. இப்போ குழந்தை பிறந்து வெளியே வந்தவுடன் தொப்புள் அடுத்து முடிச்சு போட்டவுடன் இப்போது உள் சுவாசம் நின்று வெளி சுவாசம் தொப்புள்லேருந்து புருவ மத்தியில் சூரியகலை சந்திரகலையாக பிணைஞ்சு வருது. அதை தான் இடக்கை வழக்கை அப்படிங்கிறாரு. அப்போ சூரியகலை சந்திரகலையும் இரண்டையும் மாற்றி நிறுத்தி துதுக்கியால் உண்போருக்கு இந்த பதினாறு அங்குல மூச்சு தான் துதுப்பையார் துதுக்கேன்னு சொல்கிறாரு. மூக்கிலே சுவாசம் வராமல் அந்த மூச்சு தானாக ஓட வேண்டும். எல்லாரும் வெளி மூச்சு தான் வாசம் இழுக்க சொல்கிறாங்க. ஆனால் நாம் கற்றுத்தரது உள் மூச்சு தான். மூக்குலேயே சுவாசம் வெளியே வர தானாக ஓடும். மாற்றி ஒரு உண்பாருக்கு மூச்சு இழுத்து உண்பாருக்கு சேர வேண்டாம், உறக்கத்தை நீக்கி எப்பொழுதும் சதாகாலம் உறக்கத்தை நீக்கி உரை வல்ல செஞ்சுக்கிட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இறக்கவும் வேண்டாம், உங்களுக்கு அடுத்த பிறப்பு இல்லை. இருக்கலும் மாமேனா உடம்பு தளவு வராது, மரணம் கிடையாது, உடம்பு அழியாம வாழலாம். மூணு கவனிங்க, உடம்பு தளவு வராது. வயசாக என்ன ஆகும்? முகத்தில் சுருக்கம் வந்துடும், உடம்புல சுருக்கம் வந்துடும், கண் பார்வை குறையும், காது சரியாக கேட்காது, அப்படியே த தளர்ச்சியாகி இப்படி லீன் ஆகிவிடாங்க. அப்போ உடம்பு தளவு வராது. ஆச்சா, ஆதிக ஆத்மா பூர்வ பரமாத்மா வந்து நேராக இறைவன்ட போயிடும், அடுத்த பிறப்பு இல்லை. பின்னாடி பிரெயின் இருக்கும் எனக்கு வெளியே வந்து அடுத்த பிறப்பு, அது மரணம். நேராக போனால் மரணமில்லா பெருவா நிலை. உடம்பு அழியாமல் வாழலாம்னு சொல்கிறாரு. உடம்பு அழியாமல் வாழலாம்னா செல் செத்துட்டு இருக்குல்ல, அப்போ அழியாமல் இருக்கணும்னா நம்மளோட ஆதி பிரணவத்தை பஞ்சபூத தத்துவத்தில் நீங்கள் இணைத்து விட்டால் உங்களுக்கு உடம்புல செல்கள் சாகாது. இறந்த பிறகு உங்கள் தேகத்தை மண்ணில் போட்டு புதைத்தாலும் ஒரு வருஷம் எடுத்து பார்த்தா தேகம் அழுகாமல் இருக்கும். இது ஆண்டவன் சாட்சியா உண்மை. அப்படி இருந்தவர் தான் ராமானுஜர். ஆயிரம் வருடமாக உடம்பு தேகம் அழுகாமல் இருக்கு, இன்று வரை ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறது. அதுபோல் நாமும் வாழலாம். சாமி யோகானந்த பரமஹம்சர் நாலு பேருக்கு மு சிஷ்யர் முன்னிலையில் பத்மாசனம் போட்டு ஜீவசமாதியானார். ராகவேந்திர சாமி துளசி மாலை கூட ஜீவசமாதியானார். அதுபோல் நாமும் ஆக செய்ய வைப்பதுதான் ஆதி பிரணவாசியத்தையின் சிறப்பம்சமாகும். கற்றுத்தரப்படுகிறது ஆதி பிரணவாசிய வித்தை. மேலும் விவரங்களுக்கு எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.